தற்போதைய அண்மை செய்தி. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. சற்று நேரத்தில் நடிகர் மனோஜின் உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. பெசன்ட் நகர் மின் மயானத்திற்கு சென்றடைந்தது மனோஜின் உடல். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்தில் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. நடிகர் மனோஜின் உடல் நடிகர் மனோஜின் உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பெசன்ட் நகர் மின் மயானத்திற்கு சென்றடைந்தது. இன்னும் சற்று நேரத்தில் நடிகர் மனோஜின் உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. பெசன்ட் நகர் மின் மயானத்தில் நடிகர் மனோஜின் உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்தில் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்திற்கு சென்றடைந்தது. பெசன்ட் நகர் மின் மயானத்தில் அவரது உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் உள்ளனர். அவரது தந்தையான இமயம் பாரதிராஜா அவர்கள் மிகுந்த மன வருத்தத்துடன் தன்னுடைய மகன் மனோஜின் உடலை தகனம் செய்ய உள்ளார். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்தில் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்தை சென்றடைந்தது. இதனைத் தொடர்ந்து உறவினர்கள், பொதுமக்கள் முன்னிலையில் அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது.
நடிகர் மனோஜின் உயிரிழப்பு அனைவரையும் மீளா துயரத்தில் ஆழ்த்தியுள்ள நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் பெசன்ட்நகர் மின்மயானத்தில் மனோஜின் உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. தாஜ்மஹால் பாடலுடன் ஊர்வலமாக சென்ற நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட்நகர் மின்மயானத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட்நகர் மின்மயானத்திற்கு சென்றடைந்தது. இதனைத் தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் நடிகர் மனோஜின் உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட்நகர் மின்மயானத்தில் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட நடிகர் manoj bharathirajaவின் உடல் பெசன்ட்நகர் மின் மயானத்தை சென்றடைந்தது. இதனைத் தொடர்ந்து பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜின் உடல் இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. பெசன்ட்நகர் மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. மனோஜ் பாரதி ராஜாவின் மகள்கள், இரு மகள்கள், மனைவி அனைவரும் அழுது கொண்டே இருக்கின்றனர். மீளா துயரத்தில் உள்ளனர். அவருடைய இழப்பை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நடிகர் மனோஜின் உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பெசன்ட்நகர் மின்மயானத்திற்கு சென்றடைந்தது. இதனைத் தொடர்ந்து பெசன்ட்நகர் மின்மயானத்தில் இறுதிச் சடங்கு நடைபெற உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் பெசன்ட்நகர் மின்மயானத்தில் இறுதிச் சடங்கு நடைபெற உள்ளது. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட்நகர் மின்மயானத்தில் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது.
Manoj Bharathi ராஜாவின் தந்தையும் இயக்குனருமான இமயம் பாரதி ராஜா மற்றும் அவருடைய உறவினர்கள், மனோஜ் பாரதி ராஜாவின் மனைவி, இரு மகள்கள் என அனைவரும் மீளா துயரத்தில் உள்ளனர். பெசன்ட்நகர் மின்மயானத்தில் இறுதிச் சடங்குடன் அவரது உடல் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜின் உடல் பெசன்ட்நகர் மின்மயானத்தில் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. பெசன்ட்நகர் மின்மயானத்தில் இறுதிச் சடங்கு நடைபெற உள்ளது. இறுதிச் சடங்கை தொடர்ந்து அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. இறுதி ஊர்வலத்தில் மனோஜ் பாரதி ராஜாவின் இறுதி ஊர்வலத்தில் தாஜ்மஹாலின் பாடல்கள் ஒலிக்கப்பட்டது. மனோஜ் பாரதி ராஜாவின் தந்தை இமயம் பாரதி ராஜா மீளா துயரில் உள்ளார். அவருடைய மகனின் இழப்பை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவருடைய தந்தை மற்றும் இயக்குநருமான பாரதி ராஜா அவர்களுக்கு இது பேரிழப்பாகும். நடிகர் மனோஜின் உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பெசன்ட்நகர் மின்மயானத்திற்கு சென்றடைந்தது. அதனைத் தொடர்ந்து பெசன்ட்நகர் மின்மயானத்தில் இறுதிச் சடங்கை தொடர்ந்து அவரது உடல் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. மனோஜ் பாரதி ராஜாவின் உயிரிழப்பை அவரது தந்தையும் இயக்குநருமான இமயம் பாரதி ராஜா அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மீளா துயரில் உள்ளார். தன்னுடைய மகனின் உயிரிழப்பு பேரிழப்பாகும்.
கூடுதல் விவரங்களை நித்யானந்தம் இடம் கேட்டு பெறலாம். நித்யானந்தம், தற்போது அங்கு இருக்கும் சூழல் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக இயக்குனர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் நேற்று மாரடைப்பால் காலமானார். அவருடைய இறுதி ஊர்வலம் என்பது சற்று நேரத்திற்கு முன்பாக பெசன்ட்நகர் மின்மயானத்தை அடைந்தது. தற்போது பெசன்ட்நகர் மின்மயானத்திற்குள்ளாக அவர்களுடைய மத சடங்குபடி தற்போது இறுதி சடங்குகள் நடைபெற்று வருகிறது. இதன் பிறகாக பெசன்ட்நகர் மின்மயானத்துக்கு உள்ளே எடுத்து சென்று தகன மேடையில் வைத்து அவருடைய உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. இதற்காக அவருடைய தந்தையாரும் இந்தியாவுடைய தலைசிறந்த இயக்குனருமான இயக்குனர் இமயம் தற்பொழுது பாரதி ராஜா உள்ளே சென்றிருக்கிறார். அவருடைய ரத்த உறவினர் உறவுகள் தற்பொழுது இறுதி மரியாதையை செலுத்தி வருகிறார்கள். அதே போல ஏராளமான திரை பிரபலங்கள் இங்கு தற்பொழுது இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அதே போல இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுடன் பயணம் செய்தவர்கள், நடிகர் மனோஜ், மறைந்த மனோஜுடன் பயணம் செய்தவர்கள், அவர் பதினெட்டு படங்கள் நடித்திருக்கிறார். அந்த பதினெட்டு படங்களிலும் அவர் உடன் நடித்தவர்கள், அவருடன் பழகியவர்கள் என அனைவருமே இந்த பகுதிக்கு தற்பொழுது வந்திருக்கிறார்கள். அவருடைய இந்த பயணம், வாழ்க்கை பயணம் என்பது தற்பொழுது இந்த பூவுலகில் முடிந்து விண்ணுலகை நோக்கி அந்த பயணத்தை நோக்கி அவருடைய பயணம் துவங்கி இருக்கிறது என்று கூறலாம். அந்த வகையில் இறுதியாக ஒவ்வொரு மனிதனும் மறைந்ததற்கு பிறகாக இறுதிச் சடங்கிற்காக வீடுகளில் வைப்பார்கள், அதன் பிறகாக மயானங்களில் வைப்பார்கள், அதன் பிறகாக தகன மேடையை நோக்கி அவருடைய பயணம் செல்லும். இன்னும் ஒரு சில மணி நிமிடங்களுக்குள்ளாக, ஒரு சில மணி துளிகளுக்குள்ளாக என்று கூட கூறலாம், மனோஜுடைய உடல் என்பது தகனம் செய்யப்பட இருக்கிறது. சரியாக ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு அவருடைய உடல் என்பது தகனம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கு முன்னதாக அவருடைய மத சடங்கின்படி தற்பொழுது அந்த மத குருக்கள் தற்பொழுது அந்த இறுதி சடங்கிற்கான அந்த பணிகளை செய்து வருகிறார்கள். அவருடைய உறவினர்கள், அவருடைய மகள்கள் என அனைவருமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். வழக்கமாக இது போன்ற இறுதிச் சடங்குகளை ஒளிப்பதிவு செய்வது என்பது மரபல்ல. ஆகவே அதன் காரணமாக அந்த காட்சியினை நம்மால் காண்பிக்க முடியாது. அதே நேரத்தில் மறுபுறத்தில் பார்க்கும் பொழுது அவருடைய உறவினர்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் உறவினர்கள் இந்த பகுதிக்கு மின்மயான பகுதி பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அதே போல இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுடன் பயணம் செய்த அந்த சக இயக்குநர்கள், அவரிடமிருந்து கற்றுக்கொண்டு இயக்குநர்களாக மாறிய இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள், பாரதி ராஜாவுடைய கைவண்ணத்தில் உருவான நடிகர்கள், நடிகைகள் என பலரும் மின்மயானத்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருக்கிறார்கள். பாரதி ராஜாவுடைய உடலும் சற்று முடியாமல் இருப்பதன் காரணமாக சேரில் அமர வைத்து அவரை கவிஞர் சிநேகன் தூக்கி உள்ளே சென்ற சென்ற அந்த காட்சியினை நம்மால் பார்க்க முடியும். ஆகவே நடக்க முடியாத ஒரு சூழலில் தான் தற்பொழுது இயக்குனர் இமயம் பாரதி ராஜா இருக்கிறார். அவரே வயது முதிர்ந்த ஒரு நிலையில் இருக்கிறார். இந்த நேரத்தில் அவரும் மருத்துவமனையில் சிகிச்சை எல்லாம் பெற்று வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவருடைய மகனுடைய இறப்பு என்பது மிகவும் ஒரு துயர செய்தியாக அவருக்கு நேற்று இரவு கிடைத்து தற்பொழுது ஒரு மிகவும் துயரமான ஒரு சூழலில் பாரதி ராஜா இருக்கக்கூடிய அந்த காட்சியினை நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது தந்தையின் கண் முன்னே மகனுடைய உயிர் பிரிவதுதான் இரு இருப்பதிலே பெரிய சோகம் என்பார்கள். அந்த வகையில் தற்பொழுது பாரதி ராஜாவுக்கு இந்த சோகம் என்பது மிக அரங்கேறி இருக்கிறது. ஆகவே வந்திருந்த அரசியல் கட்சி தலைவர்களிலிருந்து பல அரசியல் பிரமுகர்கள், அதே போல திரைத்துறை இயக்குநர்கள், நடன இயக்குநர்கள், அதே போல ஒளிப்பதிவாளர்கள், நடிகர்கள், நடிகைகள், குடும்பத்தினர் என பலரும் கூறியது ஒரே ஒரு வார்த்தை, பாரதி ராஜாவிற்கு இயற்கை தான் அவரை தேற்றி கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கருத்தினை பதிவு செய்துவிட்டு சென்றிருந்தார்கள். இறுதியாக மனோஜுடைய உடலுக்கு தற்பொழுது அந்த இறுதி அஞ்சலியை செலுத்துவதும் இறுதி மரியாதையை செலுத்தக்கூடியதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் பிறகாக அந்த மின்மயானத்திற்கு மின் தகன மேடைக்கு கொண்டு சென்று மின் தகனம் செய்ய இருக்கிறார்கள். இதற்காக முன்னதாக இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவை தற்பொழுது அந்த தகன மேடை இருக்கக்கூடிய அருகாமையில் ஒரு இருக்கையில் அமர வைத்திருக்கிறார்கள். தற்போது இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக, ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் பாரதியுடைய உடல் மின்மயானத்தில் தகனம் செய்ய செய்யப்பட இருக்கிறது. அந்த தகன மேடையை நோக்கி அவருடைய பயணம் இருக்கிறது. நீலாங்கரையில் இருக்கக்கூடிய பாரதி ராஜா வீட்டிலிருந்து சுமார் ஒரு மணி நேரம் பெசன்ட்நகர் மின்மயானத்திற்கு அவருடைய உடல் பயணமாக வந்தது. அதாவது புடைசூழ ஊர்வலமாக உறவினர்கள், நண்பர்கள், பயணம் வாழ்க்கை பயணத்தில் ப கலந்து கொண்டவர்கள், அதே நேரத்தில் திரைத்துறையில் கலந்து கொண்டவர்கள் என பலரும் அந்த இறுதி பயணத்தில் கலந்து கொண்டு பெசன்ட்நகர் மின்மயானத்தை வந்தடைந்த பிறகு தற்பொழுது இறுதி மத சடங்குகள் மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கிருந்து ஒரு பத்தடி தொலைவில் தான் தகன மேடை இருக்கிறது, மின் தகன மேடை. அந்த பகுதிக்கு வந்து இன்னும் சற்று நேரத்துக்குள்ளாக அவருடைய உடல் என்பது கொண்டு வரப்பட்டு மின் தகன மேடையில் அவருடைய உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. ஆகவே இன்னும் சற்று நேரத்துக்குள்ளாக அவருடைய உடல் தகனம் செய்ததற்கு பிறகாக இங்கிருந்து அனைவரும் புறப்பட்டு செல்லக்கூடிய அந்த காட்சியினை நம்மால் பார்க்க. ஆகவே இன்னும் சற்று நேரத்துக்குள்ளாக அவருடைய உடலை தகனம் செய்வதற்கான ஏற்பாடுகள் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு தற்போது இருக்கக்கூடிய சூழலும் அமைந்திருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக கூற வேண்டும் என்றால் இந்த பூ உலகில் அவருடைய வாழ்க்கை பயணம் நிறைவடைந்தாலும் விண்ணுலகில் அவருடைய பயணம் தொடர இருக்கிறது என்பார்கள். அந்த வகையில் மனோஜுடைய பயணம் பூமியில் நிறைவடைந்திருக்கிறது என்றே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக கூற வேண்டும் என்றால் இந்த பயணம் அவருக்கு இறுதி பயணமாக நிறைவடைந்து தற்பொழுது இறுதி மத சடங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில மணி நிமிடங்களுக்குள்ளாக அந்த தகன மேடைக்கு கொண்டு செல்ல இருக்கிறார்கள். மனோஜுடைய வாழ்க்கை பயணம் என்பது திரைத்துறையை பொறுத்தவரை மிக நீண்ட பயணமாக இருக்கிறது. பதினெட்டு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவருடைய தந்தையின் இயக்கத்திலேயே தாஜ்மஹால் என்ற ஒரு படத்தில் அவர் அறிமுகமாகி நடித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக கூற வேண்டும் என்றால் பிரப அந்த படத்தில் இருந்த பாடல்கள் எல்லாம் பிரபலமான பாடல்களாக இன்று வரை மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய பாடல்களாகவும் அமைந்திருக்கிறது. ஆகவே அவருடன் பணியாற்றியவர்கள் என பலரும் இந்த நேரத்தில் அந்த இறுதி ஊர்வல பயணத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இயக்குனர் வெற்றிமாறன் உள்ளிட்டவர்களும் இந்த இறுதி ஊர்வல பயணத்தில் கலந்து கொண்டு மின்மயான தகன மேடையை நோக்கி இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக அவருடைய உடல் கொண்டு செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட இருக்கிறது. இதற்காக இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவருடைய முன்னதாகவே அந்த பகுதிக்கு சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சியினை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இன்னும் ஒரு சில மணித்துளிகளுக்குள்ளாக இயக்குனர் இமயமுடைய மனோஜ் மகனுடைய, அதாவது இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜுடைய உடல் மின் தகன மேடையை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ஒட்டுமொத்தமாக கூற வேண்டும் என்றால் மனோஜுடைய வாழ்க்கை பயணம் நிறைவடைந்து பூமியிலிருந்து, அதாவது பூ உலகிலிருந்து விண்ணுலகத்தை நோக்கிய அந்த பயணத்தை நோக்கிய அந்த பயணத்திற்கு அவருடைய உடல் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. உள்ளே அவருடைய உடலுக்கு அவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய இயக்குனர் இமயம் பாரதி ராஜா இறுதி மரியாதையை செலுத்திவிட்டு அவருடைய அந்த தகன மேடையில் எரியூட்டப்பட இருக்கிறது. இதற்காக உறவினர்கள், அவருடைய மனோஜுடைய மகள்கள் என அவர்கள், அதே நேரத்தில் பாரதிராஜாவுடைய உறவினர் ரத்த சொந்தம் அனைவருமே தற்பொழுது உள்ளே சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது பார்க்கிறோம். மனோஜுடைய மனைவி, அவருடைய குழந்தை எல்லாம் கதறி அழக்கூடிய அந்த காட்சியிலும் சோக நிகழ்வையும் தற்பொழுது நேரடியாக பார்த்து வருகிறோம். ஒருவருடைய துக்கம் என்பது அவருடைய குடும்பத்திற்கு தான் நேரடியாக முதல் கட்டமாக அதிக அளவில் இருக்கும் என்பார்கள். அந்த வகையில் அவருடைய குடும்பத்தை மிகவும் துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது இந்த மரணம். ஆகவே குடும்பத்தை தாண்டி திரைத்துறையினரையும் மிகவும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது இந்த ம மனோஜுடைய மரணம். ஆகவே இந்த பூ உலகில் அவருடைய மரணம், அவருடைய வாழ்க்கை பயணம் நிறைவடைந்தாலும் விண்ணுலகில் அவருடைய பயணம் தொடர்வதற்காக மனோஜ் இங்கிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய அந்த இறுதி பயணமும் நிறைவடைந்து தகன மேடையில் தற்பொழுது இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் பாரதியுடைய உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில மணித்துளிகளுக்குள்ளாக அவருடைய உடலுக்கு இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவே இறுதியாக இறுதி மரியாதையும் இறுதி அஞ்சலியும் செலுத்திவிட்டு அவருடைய உடலுக்கு அங்கே அவர் தீ வைக்கக்கூடிய அந்த காட்சியும் பார்க்க முடியும். இறுதி மரியாதையுடன் தன் மகனை விண்ணுலகிற்கு பாரதி ராஜா அனுப்பி வைக்கிறார் கண்ணீருடன். அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடியும். ஆகவே ஒரு தந்தைக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய சோகம் இருக்க முடியாது என்பார்கள். அந்த வகையில் பாரதி ராஜாவை உடம்பு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மனோஜ் பாரதியோட இறப்பு பாரதி ராஜாவை மிகப்பெரிய ஒரு துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இறுதியாக மனோஜ் பாரதியை அனுப்பி அவர் இந்த இந்த பூவுலகிலுடைய பயணம் நிறைவு செய்து அனுப்பக்கூடிய இடத்திலும் பாரதி ராஜா இருக்கிறார் என்பதை நினைத்து நினைத்து அவர் மீண்டும் மீண்டும் வருத்தப்படக்கூடிய அந்த காட்சியினை நேற்று முதல் பார்க்க முடிந்தது. இறுதியாக அந்த தகன மேடையில் தற்பொழுது மனோஜுடைய உடல் வைக்கப்பட்டு அதனை பார்த்து கதறி அழுது கொண்டிருக்கிறார் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. குடும்பத்தினருடைய கண்ணீரில் தற்பொழுது மனோஜுடைய உடல் நினைய அவர் இந்த பூவுலகிலிருந்து விண்ணுலகை நோக்கி செல்லக்கூடிய அந்த பயணம் என்பது துவங்கி இருக்கிறது. தகன மேடையில் அவர் இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக அவருடைய உடல் எரிக்கப்பட இருக்கிறது. அதனுடைய மத சடங்குகள், இறுதி சடங்குகள் எல்லாம் நிறைவடைந்து உடலை கொண்டு சென்றிருக்கிறார்கள். இறுதியாக குடும்பத்தினருடைய கண்ணீரில் மனோஜுடைய உடல் நனைய அவர் பூமியிலிருந்து புறப்படுகிறார்.
மகனின் உடலை பார்த்து கண்ணீர் சிந்தியபடியே உள்ளார் பாரதி ராஜா. பாரதி ராஜாவை சுற்றி நின்று திரை உலகினர் தொடர்ந்து அவருக்கு ஆறுதல் சொல்லி வருகின்றனர். மீளா துயரில் இருக்கும் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களை சுற்றி நின்று திரை உலகினர் தொடர்ந்து ஆறுதல் கூறி வருகின்றனர். நடக்கக்கூட முடியாமல் துயரத்தில் அமர்ந்திருந்த பாரதி ராஜாவை நாற்காலியுடன் தூக்கி சென்ற அவரது சீடர்கள். மனோஜ் பாரதி ராஜாவின் உடல் தகன மேடையை நோக்கி சென்றுள்ளது. அவரது உறவினர்கள் இறுதிச் சடங்கு செய்தனர். இறுதிச் சடங்கை தொடர்ந்து அவரது உடல் தகன மேடையை நோக்கி சென்றுள்ளது. பெசன்ட்நகர் மின்மயானத்தில் மனோஜ் பாரதி ராஜாவின் உடல் இறுதிச் சடங்கு செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து தகன மேடையை நோக்கி சென்றுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. நடிகர் மனோஜின் உடல் நடக்கக்கூட முடியாமல் துயரத்தில் அமர்ந்திருந்த பாரதி ராஜாவை நாற்காலியுடன் அவரது சீடர்கள் தூக்கி சென்றனர். மகனின் உடலை பார்த்து கண்ணீர் சிந்தியபடியே உள்ளார் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள். பாரதி ராஜாவை சுற்றி நின்று திரை உலகினர் தொடர்ந்து அவருக்கு ஆறுதல் சொல்லி வருகின்றனர். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் மீளா துயரில் இருக்கும் நிலையில் தன்னுடைய மகனின் உயிரிழப்பை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மன வலிமையை இழந்து காணப்படுகிறார் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள். நடக்க முடியாமல் இருக்கும் பாரதி ராஜா அவர்களை நாற்காலியில் அவருடைய சீடர்கள் தூக்கி செல்கின்றனர். நடக்க கூட முடியாமல் மீளா துயரத்தில் அமர்ந்திருந்த பாரதி ராஜாவை நாற்காலியுடன் தூக்கி சென்றனர் அவரது சீடர்கள். மகனின் உடலை பார்த்து கண்ணீர் சிந்தியபடியே உள்ளார் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா.
சற்று நேரத்தில் நடிகர் மனோஜ் உடல் தகனம் செய்யப்பட உள்ள நிலையில் அவரது உறவினர்கள் கதறி அழுகின்றனர். நடிகர் மனோஜ் பாரதிராஜாவின் உடல் தகனம் செய்யப்பட்டது. பதினெட்டு படங்களில் நடித்த நடிகர் manoj bharathiraja அவர்கள் பூ உலகை விட்டு விண்ணுலகுக்கு சென்றுள்ளார். பெசன்ட்நகர் மின்மயானத்தில் அவரது உடல் இறுதிச் சடங்கு செய்யப்பட்டு அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பூ உலகில் இருந்து விண் உலகிற்கு சென்றுள்ளார் manoj bharathiraja.